வணக்கம் and welcome to the show interesting info. June 18 இனி இன்டர்நேஷனல் பேனிக் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே வந்து அனுசரிக்கிறாங்கப்பா. சில பேர்லாம் அலறிச்சுன்னு ஓடி வருவாங்க, ஏதோ பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் பார்த்தோம்னா ஒரு கரப்பான்பூச்சி அங்கேருந்து இந்த அந்த பக்கம் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கும், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து பெரிய விஷயங்கள் வரைக்கும் அவங்க வாழ்க்கையில் பார்த்த பயந்த சில விஷயங்களோட சேர்த்து அந்த பேனிக்ன்றது அவங்களோட வாழ்க்கையோட ஒன்றி போச்சு. இதனால் பிரச்சனைன்றது பார்த்தீங்கன்னா அவங்களும் சார்ந்தது மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கவங்களையும் சார்ந்ததாக இருக்கான். இப்போ அது வந்து ஒரு பெரிய டிப்ரெஷனுக்குள்ளே அவங்கள ஆளாகிடும். அது என்ன ஆகும் அப்படின்னா கூட இருக்கிறவங்களுக்குமே வந்து அந்த டிப்ரெஷனை உருவாகும், அவங்க சேடாக இருக்கிறாங்களே அப்படின்ட்டு. அது அப்படியே ஃபேமிலிக்கும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளத்துலேருந்து எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சாங்க. என்னப்பா பேனிக் ஆகிறதெல்லாம் ஒரு விஷயமா? அது சில பேர்லாம் பட்டாசு வச்சா திடீர்னு எகுருவாங்க, இதெல்லாம் ஒரு பேனிக்கா, இதெல்லாம் இதுக்கெல்லாமா நம்ம ஒரு டேவை வந்து அனுசரிக்கணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, இது வந்து இப்போது பேனிக் ஆகிறாங்க, ஒரு பட்டாசு வெடிக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிற மாதிரி எடுத்துக்கிட்டோம்னு வச்சிங்களேன். இப்போ பைக்கில் போயிட்டே இருக்கும், அதே பேனிக் ஆகிறாங்க, அப்போ ஒரு சின்ன ஒரு ஜம்பு கொடுத்தாங்கன்னா என்ன வருது, பைக்கும் கீழே விழுந்துரும்ல. ஸோ இந்த பேனிக் அப்படின்றது கூட இருக்கவங்களையும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துறது மட்டும் இல்லாமல் ஒரு செல்ஃபாக அவங்களுக்கே வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக அது இருக்குது, ஒரு மன இறுக்கத்தை கொடுக்குது. இது எப்படி அவங்க ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நடவடிக்கை எடுக்கிறதுக்காக தான் வச்சுருக்காங்க. ஏன்னா வேர்ல்டு வைடில் நடந்த ரிசர்ச்சில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 13% மக்கள் இந்த பீதியால் வந்து பாதிப்பு சந்திச்சிருக்கிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் 2.5 மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் மக்கள் வந்து இந்த நோயாகவே மாறி இருக்கான் அவங்களுக்கு. என்னப்பா 2.5 தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், பட் நீங்கள் வேர்ல்டு வைடில் கணக்கு எடுத்தீங்கன்னா கோடி கணக்கில் போகும். அவ்வளோ மக்கள் இந்த பிரச்சனையில் இருக்கிறாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கான சிகிச்சைகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் என்னென்னா ஒரு மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு என்ன தியானம் பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதிர்மறையான சிந்தனைகளை மனசுக்குள்ளே வளர்த்துக்க கூடாது. ஸோ பேனிக் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நீங்கள் ரொம்ப பிரச்சனையாலாம் நினைக்காதீங்க. இதை வந்து ஒரு கண்ட்ரோலுக்கு இப்போ இவ்வளோ பேச்சு பேசுகிறாலே ஒருவேளை பேனிக்னால என்னால் எல்லாருக்கும் பிரச்சனை வந்துருமோ அப்படின்லாம் எதிர்மறையெல்லாம் யோசிச்சு தொலையாதீங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நீங்களே சரி பண்ணுறதுக்கும் உங்களை சுற்றி இருக்கவங்களை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு முயற்சியாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு தினமாக தான் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் பேனிக் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே வந்து செய்கிறாங்கப்பா June 18. Next international picnic day அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேங்க. இந்த பிக்னிக் அப்படின்ற ஒரு மேட்டர் பிரெஞ்சுக்காரங்களால் உருவாக்கப்பட்டது. ஏன்னா 17ஆம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா இவங்க தான் கொஞ்சம் உயர்குடி மக்களாக இருந்தாங்க. அப்போ தான் எல்லாரோடையும் இவங்க தானே எல்லாத்தையும் ஒரு பெரிய ஆளுமைக்குள்ளேயே இருந்தாங்க. ஸோ எல்லா பகுதிகளுக்கும் அப்படியே கும்பல் கும்பலாக போயிட்டு வருது, இந்த கையை கோத்துக்கினே நடந்து போகிறது, இந்த மாதிரியான ஒரு கான்செப்ட்லாம் வச்சுருந்தாங்க. இந்த ரோட்டில் விற்கிற பொருள்லாம் வாங்கி சாப்பிட்டுனே போகிறது அப்படின்ட்டு. ஸோ இவங்க போன பகுதிகள் இப்போ இருக்கக்கூடிய இங்கிலாந்து இந்த மாதிரியான பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா இது அப்படியே ஒரு ரெகுலரான ஒரு விஷயம் மாறிச்சு. அட் the same time இந்த பிக்னிக் போகிறதுனால என்ன ஒரு பெரிய ப்ராப்ளம்லாம் ஓவர் கம் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க, இல்லை குடும்பத்தில் இருக்கவங்க ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க முடியாமல் இருக்காங்க, எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதுக்கே டைம் இல்லாமல் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணுறதுக்கான ஒரு பிளேஸாக அது இருக்கும். அட் the same time எல்லாரும் கும்பலாக வந்து உட்காந்துட்டோம் அப்படின்னாலே நிறைய பிரச்சனை ஆகிடும் அப்படிலாம் யோசிக்காதீங்க. அந்த பிரச்சனையெல்லாம் சார்ட் அவுட் பண்ணுறதுக்கான ஒரு வேவாக அது இருக்கலாம். மனசு விட்டு பேசிட்டோம் எல்லாம் சரியாயிடும். அதுக்கு ஒரு பிளேஸாக வெளி உலகத்துக்கு வந்தோன்னா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஆதரிக்கக்கூடிய நாடுகளால் கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக தான் பார்த்தீங்கன்னா இந்த வெளில இருக்கக்கூடிய உணவுகள்லாம் வாங்கி சாப்பிட்டு இல்லாட்டி மீன் பிடிச்சி அதை சாப்பிட்டு அப்படியே ஊரை சுற்றிட்டு வரக்கூடிய ஒரு நாளாக பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் பிக்னிக் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க June 18. நெக்ஸ்ட் ஹிஸ்டாரியன்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு மால்டோவாவில் ஒரு டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்கப்பா. இது வந்து இந்த வரலாற்று ஆசிரியர்களால் 2011 உருவாக்கப்பட்ட ஒரு தினமாக இருக்குது. இந்த வரலாற்று சங்கம் பார்த்தீங்கன்னா மால்டோவாவில் 1989 இருக்குங்க. ஏன்னா அவங்க வந்து 13, 14ஆம் நூற்றாண்டில் இருந்த ஒரு நிறைய சின்னங்கள் அவங்க நாட்டில் இருக்குது, பழைய காலத்து சின்னங்கள்லாம், அதெல்லாம் பாதுகாத்துட்டு இருக்காங்க. அட் the same time பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடில் இருக்கக்கூடிய வரலாற்றை பற்றிலாம் ரிசர்ச் பண்ணுற ஆட்களாக இவங்க இருக்கிறாங்க. ஒரு சிறந்த வரலாறு இருந்தால் மட்டும்தான் ஒரு சிறந்த கண்டுபிடிப்புகளோடு இன்றைக்கி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்க முடியும். வரலாறு இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய ப்ரெசன்ட் லைஃப் இல்லை அப்படின்ற ஒரு அழகான விஷயத்த சொல்லணுன்றதுக்காக இது ஒரு பெரிய லெவலில் பிரபலமாக இல்லை. ஸோ அது பிரபலமாக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடையும் அந்த வரலாற்றுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து மக்கள் மத்தியில் ஏற்படணுன்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு தினமாக தான் பார்த்தீங்கன்னா ஹிஸ்டோரியன்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு மால்டோவாவில் ஒரு டே வந்து அனுசரிக்கிறாங்க June 18. நெக்ஸ்ட் எவாக்குவேஷன் டே அப்படின்னு சொல்லிட்டு எகிப்தில் ஒரு டே வந்து அனுசரிக்கிறாங்கப்பா. இது வந்து பிரிட்டன் 1882 பார்த்தீங்கன்னா அவங்கள ஆக்குபை பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் எகிப்து முழுக்க அவங்களோட கண்ட்ரோலில் தான் இருந்தது 1954 வரைக்கும். 1952லேயே பார்த்தீங்கன்னா அந்த சுதந்திர பிரச்சனைகள்லாம் அவங்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் 1954 தான் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்களும் எகிப்தும் வந்து ஒரு ஒப்பந்தத்தில் சைன் போட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து எல்லாம் அமைதியாக இருந்துக்கலாம், பிரச்சனை இல்லை, நான் உங்களுக்கு சுதந்திரம் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதி ஒப்பந்தம் போட்டால் அது மூலம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 மாதத்தில் நாங்கள் இடத்த விட்டு காலி பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா 1956 ஜூன் 13ஆம் தேதி கடைசி சிப்பாய் அந்த நாட்டை விட்டு அந்த பிளேஸை விட்டு போகிறாரு. அவர் போன அந்த பிளேஸ்லேயே பார்த்தீங்கன்னா கொடியை ஏற்றிட்டு இதுக்கப்புறம் எங்கள் ஊரில் வந்து இவங்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக எல்லாருமே என்ஜாய் பண்ணாங்கப்பா. அப்படி கடைசி சிப்பாய் அவங்க நாட்டை விட்டு, அதாவது பிரிட்டனுடைய சிப்பாய் நாட்டை விட்டு போன அந்த நாளை அவங்க எல்லாரையும் வெளியேற்றின அந்த நாளை பார்த்தீங்கன்னா எவாக்குவேஷன் டே அப்படின்னு சொல்லிட்டு எகிப்து இன்னைக்கு பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுறாங்க June 18. Next international day for countering hate speech அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே ஐக்கிய நாடுகள் சபையால் 2021 ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் 2022 தான் பார்த்தீங்கன்னா இந்த செலிப்ரேஷன்றது போச்சு. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் பேசுகிறதை சகிக்க முடியாது, யாரா இவன் அப்படின்ற அளவுக்கு வெறுப்பாக இருக்கும். அதே மாதிரி அவங்க கொடுக்கக்கூடிய கவுண்டரு காமெடி நினச்சி நம்மளை வெறுப்பேற்றுற மாதிரிலாம் பேசுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி ஆட்களுக்காக. ஆனால் இது கொஞ்சம் பெரிய லெவல் பிரச்சனை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது உலக லெவலில் ஒரு மதம் சார்ந்தோ ஒரு நிறம் சார்ந்தோ இல்லை பிரிவினைகள் சார்ந்தோ அது பேசும்பொழுது எந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையை உருவாகும். ஏன்னா இதை பற்றியான ரிசர்ச் நடத்தினவங்களுடைய ஆய்வுப்படி என்ன சொல்கிறாங்கன்னா கடந்த 75 வருஷத்தில் பெரிய போர்களோ பிரச்சனையோ ஏற்பட்டதுக்கு காரணமே இந்த மாதிரியான காழ்ப்புணர்ச்சியான ஸ்பீச் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஒரு மதம் ஒரு கூட்டத்தை சார்ந்தவங்க இன்னொரு கூட்டத்தை வந்து காழ்ப்புணர்ச்சியோடு பேசுறது, ஒரு வன்முறையான ஒரு தாக்குதலான அந்த வார்த்தைகளாக பேசுறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்களால் தான் இவ்வளோ பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐக்கிய நாடுகள் சபை எல்லா நாடுகளும் ஒன்றா உட்காந்து பேசி ஒரு முடிவுக்கு வந்து இதுக்கப்புறம் இந்த மாதிரி பேசுகிறத வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு நாடாக தான் வச்சிருக்கிறாங்க. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும் அப்படின்னா தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு, அவ்வளோதாங்க இந்த கான்செப்ட். நெக்ஸ்ட் அஜர்பைஜானில் இன்னைக்கு ஹியூமன் ரைட்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே வந்து செய்கிறாங்கப்பா. இது வந்து ஹைடர் அலியேவ், அதாவது அஜர்பைஜான் அப்படின்னாலே இதுக்கப்புறம் ஹைடர் அலியேவ் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா அவர் தான் பார்த்தீங்கன்னா எல்லா நாளையும் உருவாகின ஒரு பர்சனாக இருக்கிறாரு. இந்த பர்சன் பார்த்தீங்கன்னா ஒரு 1998 ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா பொது மன்னிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கொடுத்தாங்க. இந்த கைதிகளாக இருப்பாங்களே அவங்கள வந்து சில பேர் மேலே ஒரு தவறான குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கலாம், இல்லாட்டி அவங்க ஒரு பொதுவான ஒரு நடவடிக்கைகளுக்காக சண்டை போட்டிருக்கலாம், மக்களுக்காக சமூகத்துக்காக சண்டை போட்டிருக்கலாம். இப்படிப்பட்ட பர்சன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொது மன்னிப்பு கொடுக்குற பட்சத்தில் தவறுகளை நம்மளால் குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 400 பேர் அவர் வந்து ரிலீஸும் பண்ணாங்க.
இதனால் பார்த்தீங்கன்னா அவங்க நாட்டினுடைய அந்த கைதிகளோட எண்ணிக்கை அப்படின்றது 13,000 குறைஞ்சிது. இது வந்து ஐக்கிய நாடுகள் சபையாலே பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. ஏன்னா ஒரு தண்டனை அப்படின்றது மட்டுமே எந்த ஒரு குற்றத்துக்கும் தீர்வாகாது அப்படின்ற ஒரு கான்செப்டை நடைமுறையாகவே பண்ணியிருக்கிறாங்கல்ல. ஸோ அதை ஒரு பெரிய விஷயமா கொண்டாடுறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு தினமாக தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஹியூமன் ரைட்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு அஜர்பைஜானில் ஒரு டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க June 18. Next autistic pride day அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது வந்து இந்த ஒரு 5 மாதங்களாக இந்த வருஷம் ஆரம்பிச்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா நானும் நிறைய நாட்களை பார்த்துட்டேன். நிறைய நரம்பியல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்காக நிறைய டே வரும். சரி, எல்லா டேவும் நம்ம சொல்லிகிட்டே இருந்தால் அது நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு இருந்தேன். பட் ஆனால் இந்த டேவை பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். இந்த நரம்பியல் கோளாறு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸில் இருக்குது, ஏகப்பட்ட மக்களுக்கு இருக்குது. சில பேருடைய தோற்றங்கள்லேயே அந்த மாற்றங்கள் இருக்கும். அதே மாதிரி அவங்களுடைய நடவடிக்கை, அவங்க செயல்படக்கூடியது ரொம்ப தனிமையாக இருப்பாங்க. இந்த மாதிரி இந்த நரம்பு மண்டலத்தில் பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அது எந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஸோ ஆனால் இதில் ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது. எப்பவுமே லைஃப்பில் வந்து நம்ம ஒரு பெரிய நெகட்டிவான ஒரு விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டிசம் அப்படின்ற ஒரு விஷயம் அவங்க லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சில ப்ராப்ளங்கள் இருக்கலாம். பட் அவங்கள மாதிரியான இன்டெலிஜென்ட்டான பர்சன்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்கவே முடியாதுன்ற அளவுக்கு வாழ்க்கையில் இருந்திருக்காங்களாம். அதுவும் ஹிஸ்ட்ரிலேயே பார்த்தீங்கன்னா ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் முதற்கொண்டு ஐசக் நியூட்டன் முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா இந்த நரம்பியல் பிரச்சனை அவங்களுக்கு வந்து சிம்டம்ஸ்லாம் இருந்திருக்கான். ஸோ இந்த ஆட்டிசம் அப்படின்றது ஒரு பக்கம் குறைபாடாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் பயங்கரமான இன்டெலிஜென்ட் பர்சனாக இருக்கிறாங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களை நீங்கள் பார்த்து அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குன்னா அவங்கள பார்த்து நீங்கள் பரிதாபப்படுறதோ இல்லாட்டி அவங்கள அவாய்ட் பண்ணுறதோ நிறுத்திட்டு அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த திறமைகளை தாராளமாக நீங்கள் வெளில கொண்டு வரலாம். ஏன்னா அவங்க நார்மல் ஹியூமன்ஸோட பயங்கர இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்கப்பா. அதற்கு உதாரணமாக சொல்கிற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏகப்பட்ட பேர் ஹிஸ்ட்ரிலையும் சரி, அப்புறம் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் சொல்லி நிறைய பேர் இந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உதாரணத்தோட உங்களுக்கு எடுத்துக்காட்டாக சொல்லக்கூடிய ஒரு நாளை தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிஸ்டிக் ப்ரைட் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க June 18. நெக்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் டே அப்படின்னு சொல்லிட்டு சேஷல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் செலிப்ரேட் பண்ணுறாங்கப்பா. இந்த பேரே நான் இப்போ தான் கேள்விப்படுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பெருங்கடலில் இருக்கக்கூடிய ஒரு தீவு கூட்டத்தினுடைய ஒரு நாடு தான். இந்த தீவு கூட்ட நாடு வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல தான் அதே பிரிட்டிஷ்காரங்களெல்லாம் ஆக்குபை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் 1976 பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துட்டு உங்களுக்கு சுதந்திரம் கிடச்சிது. அதை தொடர்ந்து ஜனாதிபதியாகவும் மாறிட்டாங்க. பட் ஆனால் அந்த ஜனாதிபதி என்ன பண்ணாங்க, சதி புரட்சி மூலமாக தூக்கிட்டு அதுக்கப்புறம் பிரான்ஸ் ஆல்பர்ட் ரெனே அப்படின்ற ஒரு பர்சன் தான் பார்த்தீங்கன்னா பதவி ஏறுறாரு. இப்படி பதவி ஏற்றதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒரே கட்சி ஒரே தேர்தல் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் அவங்க நாடு இயங்கிக்கிட்டு இருந்தது. பட் ஆனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா இது சரியான ஒரு விஷயமா இருக்காது, ஏன்னா அந்த மாற்றங்கள்ன்றது கண்டிப்பாக தேவையில்ல. ஸோ அதனால் 1992 அவங்களே முடிவு பண்ணி என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த பலதரப்பட்ட அந்த ஜனநாயக ஆட்சி முறை எல்லாருக்கும் அந்த உரிமைகளை கொடுக்கறத பற்றி வந்து அந்த சட்டத்திட்டங்கள்லாம் மாற்றினாங்க. ஸோ அதுக்காக வாக்கெடுப்பு நடத்தினாங்க. இதெல்லாம் ஓகேவா உங்களுக்கு, ஒரே கட்சின்ற கான்செப்டை தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கெடுப்புலாம் நடத்தும் போது 60% கம்மியாக தான் அந்த வாக்குகள் வந்தது. ஸோ அதனால் அதை வந்து நடைமுறைப்படுத்த முடியாமல் போச்சு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் 1993 பார்த்தீங்கன்னா அதை நடைமுறையும் படுத்திட்டாங்க. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா கிரியோஸ், ஆங்கிலம், ஃப்ரெஞ்சு அப்படின்ற லாங்குவேஜ்லாம் அவங்க நாட்டினுடைய இம்பார்ட்டண்டான லாங்குவேஜாக வச்சுட்டாங்க. அது மாதிரி நிறைய சட்டத்திட்டங்கள்லாம் போட்டாங்கப்பா. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட சமயத்தில் சட்டத்திட்டங்கள்லாம் மாறி இருந்தாலும் இது அவங்க நாட்டில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் இல்லை.
அப்படி ஜனநாயகத்துக்காக இந்த பலதரப்பட்ட அந்த ஒரு அரசியல் அப்படின்றது உருவான அந்த நாளை, ஜனநாயகத்தினுடைய வேறான நாளை தான் பார்த்தீங்கன்னா இனி கான்ஸ்டியூஷன் டே அப்படின்னு சொல்லிட்டு ஷேச்செல்ஸ் அப்படின்ற தீவு கூட்டமைப்புகள் செலிப்ரேட் பண்ணுறாங்க ஜூன் 18. சிலர் நல்லவங்களா இருக்கணுன்றதுக்காக பலர் இங்கே கெட்டவங்களா சித்தரிக்கப்படுறாங்களோன்னு தோணுது. மறுபடியும் எல்லாரும் நாளைக்கு வந்து சந்திக்கிறாரு. உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது நான் உங்க பாண்டியன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இந்த நிகழ்ச்சி intrestinginfo.